என்னாச்சு? போட்ட குழு என்னாச்சு? குழுவை நம்பித்தானே போராட்டத்தை கைவிட்டோம். நியாயம் தானா? நியாயம் தானா? ஏமாற்றுவது நியாயம் தானா? காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம், முதல்வரின் பதிலுக்காக காத்திருக்கிறோம். வழங்கிடுக, வழங்கிடுக, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக. இதுவே எங்கள் கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சமரசம் இல்லா கோரிக்கை. கேட்கவில்லை, கேட்கவில்லை, ஊதிய உயர்வு கேட்கவில்லை, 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 ஊதிய உயர்வு கேட்கவில்லை. கேட்கிறோம், கேட்கிறோம், உரிமையை கேட்கிறோம், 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 இழந்ததை கேட்கிறோம், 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 உரிய ஊதியம் கேட்கிறோம். சும்மா ஒன்றும் கேட்கவில்லை, உழைத்து தானே கேட்கின்றோம். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை உழைத்து தானே கேட்கின்றோம். சமூக நீதி மறுப்பதே, சம ஊதியம் கொடுக்க மறுப்பதே, ஒரே பணி ஒரே பதவி, ஊதியம் மட்டும் வெவ்வேறா? ஒரு கண்ணில் வெண்ணையா, மறு கண்ணில் சுண்ணாம்பா? சமூக நீதி காவலரே, இதுதான் உங்கள் சமநீதியா? சமத்துவம் பேசும் சமநீதியா? சொன்னீர்களே, சொன்னீர்களே, சொன்னதை செய்தீர்களா? சொன்னீர்களே, சொன்னீர்களே, சொன்னதை செய்தீர்களா? சுரண்ட வேண்டாம், சுரண்ட வேண்டாம், எங்கள் உழைப்பை சுரண்ட வேண்டாம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், வெல்லும் வரை ஓய மாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. யாருக்கும், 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 எங்கும், எங்கும் போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.